வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள ஊராட்சிகளை உளுந்தூர்பேட்டை நகராட்சியுடன் இணைப்பதற்கு மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இனி விரிவான செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை நகராட்சியுடன் ஊராட்சிகளை இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பாண்டூர் ஊராட்சியில் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பாண்டூர், காட்டுநெமிலி, செங்குறிச்சி உள்ளிட்ட ஏழு ஊராட்சிகளை உளுந்தூர்பேட்டை நகராட்சியுடன் இணைத்துள்ளதாக கடந்த வாரம் அரசாணை வெளியிடப்பட்டது. எட்டாயிரம் குடும்பங்கள் வசித்து வரும் பாண்டூர் ஊராட்சியை உளுந்தூர்பேட்டை நகராட்சியுடன் இணைக்க கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். அப்பொழுது நூறு நாள் வேலை திட்டம், அரசு வழங்கும் தொகுப்பு வீடுகள், கிராமப்புற திட்டங்களில் கிடைக்கக்கூடிய உதவிகள் கிடைக்காது என கோஷமிட்டனர். இந்த சாலை மறியல் காரணமாக உளுந்தூர்பேட்டையிலிருந்து திருவெண்ணெய்நல்லூர் செல்லும் சாலையில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தொடர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் உளுந்தூர்பேட்டை போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியதில் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரியிடம் உங்கள் கோரிக்கைகளை தெரிவித்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததால் பாண்டூர் ஊராட்சியை சேர்ந்த மக்கள் சாலை மறியல் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் பி டி ஐயப்பன்.